அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்த்த முதல் நாளே குருவை பார்த்த முதல் நாளே குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் மே ஒன்றாம் தேதி வரை குரு சுக்கிர யோகம் நிறைந்த ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. இதிலும் குறிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் குரு சுக்கிரன் இணைந்து யோகத்தை ஏற்படுத்துவதால் குரு சுக்கிர யோகம் லாபம் என ரெட்டிப்பு நன்மை நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இவை நடந்தே தீரும், இனிதே நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் உச்சம் பெற்று மிகவும் வலுவாக சஞ்சரிக்கிறார். லாபஸ்தானத்தில் சூரியன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் அவருடன் இணைந்து குரு மிக வலுவாக பல்வேறு விதமான நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் இறுதி வாரமாக லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். இதற்கு பிறகு அவர் விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் நுழைய இருக்கிறாருங்க. அதற்கு முன்னதாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து லாபஸ்தானத்தை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுகிறார். அதே வேளையில் உச்ச நிவர்த்தி பெற்று சுக்கிரனும் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்திற்கு வந்திருப்பது மட்டுமல்லாது இருபத்தி ஐந்தாம் தேதி முதலே குருவுடன் இணைந்து மே ஒன்றாம் தேதி வரை சிறப்பாக சஞ்சரிக்க போகிறார். லாபஸ்தானம் வலுவாக மாறுகிறது. அதற்கு பிறகு இருபது நாட்கள் கழித்து விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் குருவுடன் இணைந்து சஞ்சரி பாருங்க, அது கூட விரயஸ்தானமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த தருணம் லாபஸ்தானமாக அமைந்திருப்பதால் மிதுனராசிக்காரர்கள் திட்டமிடக்கூடிய அனைத்து விதமான காரியங்களிலும் அசுர வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும். லாபஸ்தானத்தில் குரு, சுக்கிரன், சூரியன் என மூன்று கிரகநிலைகள் வலுப்படுத்தும் போது மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவை அனைத்துமே மிக சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே குடும்பத்தில் வருமானம் உயரும். இந்த தருணத்தில் நிதி சார்ந்த நெருக்கடிகள் மற்றும் கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் வெகுவளவில் குறைவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. திட்டமிட்டபடி செலவுகளை குறைத்து கொண்டு நல்ல முன்னேற்ற வாய்ப்பை நிறைந்து பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. கடன் வாங்க வேண்டிய ஒரு நிர்பந்தமோ சூழ்நிலையோ ஏற்படாது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான முயற்சிகளில் ஏற்படக்கூடிய தடைகளும் சிக்கல்களும் தடங்கல்களும் விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தவறான செயல்பாடுகளை முற்றிலும் தவிர்ப்பதற்கான யோகம் மிக வலுவாக இந்த தருணத்தில் கிடைக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே எந்த செயலை செய்தாலும் மிக சிறப்பான முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் மிக வலுவாக லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய இந்த மூன்று கிரகநிலைகளால் கிடைக்கின்றன. அது மட்டுமல்லாது புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய இந்த கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு.
வேறு வகையில சந்தித்து வந்த ஆரோக்கிய தொல்லைகள் உட்பட அனைத்திலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். சுக்கிரனும் வலுவாக லாபஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் கலைத்துறை சார்ந்த பணிகளில் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் பிரம்மாண்டத்துடன் லாபமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் சுபத்துவம் மற்றும் சுப பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக கட்சியிலும் சரி மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு உயரக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து விதமான பணிகளும் கனகச்சிதமாகவும் சிறப்பான முறையில் வெற்றி வாய்ப்பை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது ஆளுமை மிகுந்த சூரியனும் வலுவாக லாபத்தில் அமர்ந்திருப்பதால் அலைச்சல் வெகுவளவில் குறையும். புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக மேற்கொள்வதற்கான யோகம் உண்டு. உத்தியோக ரீதியாக பல்வேறு வகையான சிரமங்கள் விலகுவதற்கான யோகம் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சூரியன் மற்றும் பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியின் அமைப்பு காரணமாக நிறைந்து கிடைக்கிறது. உத்தியோக ரீதியாக எந்த பணியை செய்தாலும் அவற்றை செவ்வன சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் இந்த வாரத்தில் நிச்சயமாக உண்டு. எந்த விதமான சின்ன நகர்வுகளாக இருந்தாலும் அதை சரியாக கணித்து அதற்கு ஏற்றாற்போல் செயல்படுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் அற்புதமாக கிடைக்கிறது. இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மைகள் உங்களை தேடி வருவதற்கான யோகம் நிச்சயமாக உத்தியோக ரீதியான பணிகளில் உண்டு என்பதை சனி, குரு, சுக்கிரன், சூரியன் உட்பட பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. தொழில்துறை, வியாபாரத்துறையில் போட்டிகள் அதிகரித்தாலும் கூட உங்களுடைய முழு திறமையும் வெளிக்கொணர்வதற்கான யோகம் உண்டு. லாபஸ்தானம் பலப்பட்டிருக்கக்கூடிய வேளையில் பாக்கியஸ்தானமும் மிக வலுவாக அமர்ந்திருப்பதால் புதிய ஆர்டர்கள், புதிய ஒப்பந்தங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. இந்த தருணத்தில் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிக வலுவாக பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை சனி உட்பட பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவே தொழில்துறையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட புதிய வேலை வாய்ப்பு மற்றும் புதிதாக பல காரியங்களை சிறப்பான முறையில் செய்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கின்றன. குரு சுக்கிரன் இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் கிரக நிலைகள் குரு சுக்கிரன் மட்டுமல்ல சனி உட்பட பல கிரகநிலைகள் வலுவாக சஞ்சரிக்கின்றன. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் வித்யாகரகராக இருக்கக்கூடிய புதன் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. எதிர்பார்த்த உயர்கல்வி உள்ளிட்ட பல பணிகள் சிறப்பாக நடைபெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு. பல்வேறு வகையான தடைகள் விலகுவதற்கான சிறப்பான மாற்றம் உண்டு. ஏனென்றால் இந்த தருணத்தில் செவ்வாயுடனும் இணைந்து ராகுவுடனும் இணைந்து வித்யாகரகரான புதன் சஞ்சரிக்கிறார். கர்மஸ்தானத்தை மூன்று கிரகநிலைகள் வலுப்படுத்துகின்றன. லாபஸ்தானத்தை எப்படி மூன்று கிரகநிலைகள் வலுப்படுத்துகிறதோ அதே போன்று ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தை செவ்வாய், ராகு மற்றும் புதன் வலுப்படுத்துவதால் விவசாயம் சார்ந்த பணிகளில் மிக பிரமாண்டமான வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. விளைச்சலும் வருமானமும் அபரிவிதமாகவும் பல மடங்கு லாபம் உயர்வதற்கான யோகம் உண்டு. அண்டை நிலத்தாரிடம் இருக்கக்கூடிய சிரமங்கள் விலகும். செவ்வாய் சனியை விட்டு விலகி இருக்கக்கூடிய அந்த தருணத்தில் புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான யோகமும் மங்களகரமான பல சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பும் உண்டு. புதிதாக சொத்துக்கள், அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு நிறைந்த ஒரு தருணமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் செவ்வாய். மட்டுமல்லாது ராகு நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டதால் இனி சுகஸ்தான தொல்லைகள் வெகுவளவில் குறைவதற்கான யோகம் உருவாகிறது. எதிர்மறையான கற்பனையான கவலைகள், பயம், அச்சம் நீங்கி மிக சிறப்பான முன்னேற்ற பாதையில் வழிநடத்தி செல்வதற்கான நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை ராகு தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது சந்திரனும் இந்த தருணம் முழுவதுமே சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்கிறார். எனவே வெற்றிக்கான நல்ல பல மாற்றங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் இணைந்து லாபஸ்தானத்தில் வாரத்தின் முதல் நாளிலிருந்தே சஞ்சரிப்பது நிச்சயமாக பெண்மணிகளுக்கு எந்த காரியத்தை எடுத்தாலும் அவை வெற்றிகரமாக நடைபெறுவதற்கான சூழல் உண்டு. பணி சார்ந்த சூழ்நிலையும் உத்தியோகம் சார்ந்த சூழ்நிலையிலும் இருக்கக்கூடிய தொல்லைகள் விலகும். எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகமும் புத்திர பாக்கியம் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான அருளும் இந்த தருணத்தில் மிக அதீதமாக உண்டு என்பதை குரு சுக்கிரனின் நினைவு மற்றும் குரு சுக்கிர யோகமானது மிக அபரிவிதமாக உறுதிப்படுத்துகிறது. பெண்மணிகள் குடும்ப வருமானத்தை உயர்த்தக்கூடிய வகையில் நல்ல பல திட்டங்களை சிறப்பான முறையில் செயல்படுத்துவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக இந்த வாரம் அமைகிறது என்பதை பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் ராசிக்காரர்கள் நிச்சயமாக வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும். பல சிரமம் விலகும்.